உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் உதஞ்சிக்கோட்டை விஜயன். பேரன்புக்குரிய உறவுகளே, தமிழ் திரையுலகிலே வளர்ந்து வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, தலை சிறந்த நடிகர், தலை சிறந்த பண்பாளர், ஒரு சிறந்த சமூக சேவகரும் கூட யார்தான்? அவர்தான் நடிகர் மிகச்சிறந்த அண்ணன் சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்பில் தலை சிறந்த ஒரு தமிழகத்தில் ஒரு ஆகச்சிறந்த இயக்குநராக இருக்கக்கூடிய ஐயா முருகதாஸ் அவருடைய இயக்கத்தில் இசையிலே மிகச்சிறந்த மாயாஜாலத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அனிருத் அவருடைய இசையில் உருவாக்கி வெளிவந்திருக்கக்கூடிய மதராசி திரைப்படத்தை குமரி மாவட்டத்துடைய ஆகச்சிறந்த ஒரு புதிய திரையரங்காக இருக்கக்கூடிய PVP திரையரங்கிலே நான் பார்த்தேன். மிகச்சிறந்த மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால் நான் பார்த்து மகிழ்ந்த சிவகார்த்திகேயனுடைய படத்திலே ஆகச்சிறந்த படம் என்று கேட்டால் இதை தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் காதல், சண்டை காட்சி, அதை கடந்து சமூக சிந்தனை, சமூக கருத்து, இதை கடந்து ஒரு காதல் எப்படி ஒரு மனிதரை மாற்றும், ஒரு காதலி மீது கொண்ட ஒரு அன்பு எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகத்தில் உருவாக்க முடியும் என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு சிந்தனையை இந்த திரைப்படம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இதை கடந்து ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய நம்முடைய கண்களுக்கு முன்னாக ஒரு காகத்துக்கு அடிபட்டால் ஒட்டுமொத்த காகமும் ஒன்று கூடுகிறது, ஒரு நாய்க்கு அடிபட்டால் ஒட்டுமொத்த நாயும் ஒன்று கூடுகிறது. ஆனால் ஒரு மனிதருக்கு அடிபடுகின்ற போது அந்த மனிதரை காப்பாற்றுவதற்கு என்னதான் மனிதர்கள் முந்தி எடுத்துக்கொண்டு வந்தாலும் கூட சில மனிதர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில மனிதர்கள் அதனை புகைப்படமாக எடுத்து ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் ஸ்டோரி வைத்துக் கொண்டு நாங்கள் அவர்களை காப்பாற்றி விட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு விமர்சனத்தை கொடுக்கக்கூடிய கருத்துக்களுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு சமூக சிந்தனையை இந்த திரைப்படம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இதை கடந்து சிண்டிகேட் என்ற ஒரு வார்த்தையினுடைய வரலாறை, அது சிண்டிகேட் என்றால் என்ன ஒரு பொருளை தெளிவான விளக்கத்தை இந்த திரைப்படம் கொடுத்திருக்கிறது. இதை கடந்து பிரபல இயக்குநராக இருக்கக்கூடிய ஐயா முருகதாஸ் அவருடைய இயக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய பல்வேறு திரைப்படங்களிலே கஜினி, ஸ்பைடருக்கு அடுத்தபடியாக ஒரு மன ரீதியான ஒரு நோயை ஒரு திரைப்படமாக எடுத்து அதில் காதலையும் சண்டை காட்சியையும் சமூக கருத்தையும் மீண்டும் என்னால் புரட்சிகரமான முறையிலே மக்களுக்கு கொடுக்க முடியும் என்ற ஒரு சிந்தனையை இந்த திரைப்படத்தில் மீண்டும் அவர் செய்திருக்கின்றார். ஒவ்வொரு முயற்சிகளையும் மிகச்சிறப்பாக பாராட்ட முடிகிறது. அதில் மிக மிக முக்கியமாக ஐயா சிவகார்த்திகேயன் அவர்கள் குழந்தைகளுக்கு பிடித்த நட்சத்திரமாக உருவாகி இன்று இளைய தலைமுறையில் அனைவருக்கும் பிடித்த நட்சத்திரமாக, அனைத்து தலைமுறையிலும் கொண்டாடக்கூடிய நட்சத்திரமாக, இளைய தலைமுறையினுடைய அனைவருடைய ரசிகராக ஒரு மிகச்சிறந்த ஒரு வடிவமைப்பை செதுக்கி கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இயக்குனர் ஒவ்வொரு காட்சியையும் நான் பார்க்கிற போது ரசித்து ரசித்து அந்த மேடைகளிலே அந்த திரையரங்கிலே கை கரகோஷங்கள் விண்ணை பிளக்கிற அளவுக்கு அனைவரும் பார்க்க முடிந்தது. அண்ணன் அனிருத் அவருடைய இசை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பின்னோட்டத்தில் இருக்கக்கூடிய இசை ஒரு மிகச்சிறந்த ஒரு மாயாஜாலம். இதை போல இன்னும் ஒருவர் இருப்பாரா என சொல்லக்கூடிய அளவிற்கு பல வெற்றி திரைப்படங்களுக்கு அடுத்தபடியாக இவருடைய இந்த முயற்சி இந்த திரைப்படத்தில் மிகச்சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. உறவுகளை, நீங்களும் மதராசி திரைப்படத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மதராசி உங்களுக்கு பிடித்திருக்கிறதா, எப்படி இருந்தது மதராசி என்ற கருத்தை கருத்து பெட்டியிலே பதிவிட்டு செல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு திரை விமர்சனத்தோடு. உறவுகளே, மீண்டும் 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 வருவோம், நல்ல பல கருத்துக்களை தருவோம். என்ன உறவுகளே, என்ன சொல்வது கட்டாயம் அது சரிதானே?